நான் அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தேன். ஒரு சாப்பாடுக்கு அவருடைய சத்திரத்தை உண்டாக்கி ஏழை பாழையெல்லாம் சாப்பிட்டுக்கிறன்னு ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை எழுதி அதுல இருந்து வரக்கூடிய நெல்லை வந்து ஏழைகளுக்கு சமைச்சு போடுங்க அப்படின்னு ஒருத்தன் செட்டப் பண்ணிட்டு மூத்தாயிட்டான்னு சொன்னா அது அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை கொண்டு எத்தனை பேர் எந்தெந்த காலங்கள்ல சாப்பிடுகிறார்களோ அதெல்லாம் என்ன கணக்குல வரும்? இவரே அதை செஞ்சாரு, இவரே அதை நின்று கொடுத்தாருங்கிற நன்மை வரும். அப்ப எப்படி இந்த பணத்தை கொண்டு எப்படி அடிக்கிறான்னு தெரியுதா? நம்ம என்ன பண்றோம்? பணத்தை எதுல போட்டா டபுளா கிடைக்கும், எதுல போட்டா ட்ரிபிளா கிடைக்கும், எதுல போட்டா அஞ்சு மடங்கு கிடைக்கும், இப்படி எல்லாம் யோசிக்கிறோமா இல்லையா? எந்த அளவுக்கு யோசிக்கிறோம்? டபுளிங்ல எல்லாம் போய் இறங்குறோம். கள்ள நோட்டுன்னு தெரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிட்டு கூட என்ன செய்யறான்? நூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய் தருவோம், ஆயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய் தருவோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த நல்ல ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கள்ள ரூபாய் மூவாயிரம் ரூபாய் எதுக்கு எதுக்கா ஈஸியா கிடைச்சிருதுல, ஒரு செகண்ட்ல மூவாயிரம் ஆயிடுதுல. அதுக்கப்புறம் உள்ள போய் கம்பி என்று அது வேற விஷயம். இருந்தாலும் கிடைச்சு எவனா ஏமாத்துனா கிடைச்சு போயிருமா இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? காசு பணத்தை பெருக்கிறதுக்காக வேண்டி எவ்வளவுக்கு வழி இருக்குன்னு அவ்வளவு தேடுறோமா இல்லையா? என்னென்ன வழிகள்லாம் இருக்குங்கிறதுக்காக முயற்சி பண்றோம். ஏன் அது மறுமைக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணலாம்ல? இந்த காசை வச்சுட்டு எப்படி அடிக்கலாம், அங்க எப்படி நன்மையை கூட்டலாம், ஈஸியா எப்படி சொர்க்கத்துக்கு போகலாம், கொஸ்டின் எப்படி லேசாக்கலாம், சொர்க்கத்துக்கு போகணும் இந்த தர்ஜா ஃபர்ஸ்ட் மார்க் எப்படி வாங்கலாம், அதுக்கே கொஞ்சம் செலவழிக்கணுமா இல்லையா? அப்ப இந்த பொருளாதார விஷயத்தை கொண்டு மறுமை நன்மை அடைவதற்கு நம்ம என்ன செய்யணும்? திங்க் பண்ணணும். இந்த காசு ஆசைக்கு ஒரு லிமிட்டே கிடையாது. நீங்க என்ன நீங்க நினைக்கலாம் நமக்கே பத்தாம இருக்குது இப்படி நினைச்சா நிறைய பேர் நம்ம பார்த்துட்டோம். சாப்பாடுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க, அது கஷ்டம்னு அவன் நினைப்பான். அவன் என்ன நினைப்பான், ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்தவன நம்மளும் வாரி வழங்கணுமா. பத்தாயிரம் ரூபாய் வந்தவன என்ன நினைப்பான், ஒரு இருபது வரட்டுமே, பத்து தானே வருது அப்படிமா. அல்ல டெய்லி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தான்னு அப்பாவது கொடுப்பானா? அப்பவும் கொடுக்க. அப்ப என்ன செய்வான், இருபது தானே வருது, ஒரு ரெண்டு லட்சம் வந்துக்கட்டுமே அப்படின்னு சொல்லுவான். இருபது லட்சம் வருமா, இருபது கோடி தான் அப்படிதான் இருப்பான். இந்த குடுக்கிறவன் வந்து இந்த நிறைய வந்தவனு கொடுப்போன்னு எவன்லாம் நினைக்கிறானோ அவன் அல்லாம ஏமாத்தி தன்னை ஏமாத்திக்கிறான். கொடுக்கிறவன் யாரு? இருக்கிறத கொடுத்து பழவு, அல்லாஹ் தருவான். இன்னும் சொல்ல போனா கொடுக்கிறதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தினசரி அல்லாஹ் ரெண்டு மலக்குகளை இறக்குறான். டெய்லி இறக்கி அவங்கள ஒரு துவா செய்ய சொல்லி உத்தரவு போடுறான். என்ன துவா? அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபன். ஒரு மலக்கு துவா செய்வார், யா அல்லாஹ் எவன்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறானோ அவனுக்கு திருப்பி கொடு அல்லாஹ். கொடுக்கிறவனுக்கு நம்ம என்ன சொல்றோம், கொடுத்தா குறையுதுன்னு நினைக்கிறோம். அல்லாஹ் என்ன கணக்கு போடுறான், அடே கொடுத்தா நான் உனக்கு கூட தருவேன், அதை கேக்கு நீ கேட்க மாட்ட, நானே ஒரு ஆள் நியமனம் பண்ணி வச்சிருக்கேன் அல்லாஹ். மலக்கு இறங்கி சொல்லுவாரான், டெய்லி இறங்குவாரான் காலையில இறங்கி அவருடைய ஒரே வேலை என்ன, சிங்கிள் வேலை, யா அல்லாஹ் கொடுக்கிறவனுக்கெல்லாம் திருப்பி திருப்பி கொடு. அல்லாஹும்ம ஆத்தி மும்சிக்கன் தலபன், கொடுக்க மறுக்கிறவனுக்கெல்லாம் நாசத்தை கொடு.
ரெண்டு துவா செய்வாராம். கொடுக்கிறவனுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடு, கொடுக்க மறுக்கிறவனுக்கெல்லாம் அழிவை கொடு, நாசத்தை கொடு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? எந்த ஒரு தர்மத்தை செஞ்சாலும் ஒரு குறைஞ்சிருமே, போயிருமே, நம்ம கஷ்டப்படுவோமே, அதெல்லாம் கிடையாது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம திறமையில நம்ம உழைப்புல கிடைக்கவே இல்லைங்கிறத நீங்க உலகத்துல பார்க்கலாம். அது கிஃப்ட். அல்லாஹ் வந்து அறிவுக்கோ ஆற்றலுக்கோ திறமைக்கோ பணத்தை தரவே இல்லை. அப்படி இருந்த அறிவாளி பூரா கோடீஸ்வரனா இருப்பான். அறிவாளி பூரா அறிவு இல்லாத மட்டும் வேலைக்காரனா தான் இருப்பான். நீங்க பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல தேடி பாத்தீங்கன்னா பெரிய பட்டதாரி அப்படி பிடியுமா, அவன் எங்க ஒரு கடையில போய் வேலை செய்வான், முதலாளிக்காரன் கை நாட்டா இருப்பான். அப்ப அல்லாஹ் வந்து எப்ப கை நாட்டு பேர் வழிக்கெல்லாம் காசு எப்படி கொடுக்குறான்? நாடுனா கொடுப்பான், அவ்வளவுதான். திறமையை கொண்டெல்லாம் செல்வத்தை அடையவே இல்லை. இதுவே அல்லாஹ் இருக்கிறாங்கிறது ஒரு அத்தாட்சியை கூட அல்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் எங்கன்னு கேக்குறியா? நீ உலகத்துல ஆராய்ச்சி பண்ணி பாடுறா. பணக்க படிச்சவன் எல்லாம் அறிவாளியா இரு, படிச்சவன் எல்லாம் பணக்காரனா இருக்கானா? மூளை உள்ளவன் எல்லாம் பணக்காரனா இருக்கிறானா? ஒண்ணுமே தெரியாது, கை நாட்டா இருப்பான், கணக்கு பார்க்க தெரியாது, அவன் கோடீஸ்வரனா இருப்பான். எழுபத்தி ஏழு டிகிரி வாங்கியிருப்பான். அவனுக்கு அன்னைக்கு சாப்பாடு கஷ்டமா இருக்கும். ஏன் மூளையை வச்சு செலவழிச்சு சம்பாதிக்க வேண்டியதுதானே? சம்பாத்தியத்துக்கு மூளைக்கு சம்பந்தமே கிடையாது. அவன் நாடுன்னு தருவான். நம்மளை படைக்கிறதுக்கு வந்து நம்முடைய ரிஸ்க் எல்லாம் நினைச்சிட்டான் தீர்மானம். இதை நம்பணும் ஒரு முஸ்லீம். அதனால அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் தர்றான்னு சொன்னா கொடுத்தா குறைஞ்சிரும், கொடுத்தா முடிஞ்சு போயிரும், நம்ம கஷ்டப்படுவோம், அப்படிலாம் படவே மாட்டோம். அல்லாஹ் தர்றேன்னு கேரண்டி தர்றான், அல்லாஹ் வீணாக்க மாட்டேங்கிறான். ஒண்ணு இங்கேயும் கிடைக்கும், டபுளா கிடைக்கும், மறுமையில டபுளா கிடைக்கும் என்பது என்ன செய்யணும், விளங்கிக்கிறணும். நம்ம நிலைமை எப்படி இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பணத்தை ஆசை பத்தி சொல்றாங்க. மனிதன் எப்படி இருக்கிறான்னு கேட்டா, அந்த காசுல வந்து கடைசி நேரம் இருக்கு பாருங்க, சக்கராத்து, அந்த நேரத்துல தான் ஏதோ இதை அவருக்கு கொடுத்துருங்க, இதை இவருக்கு கொடுத்துருங்க, உயிர் மூத்து நிக்க தொண்டை குலுக்கி இழுத்துக்கிட்டு இருக்கும் உயிர். இதை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சம்பவத்துல விளக்கும் போது சொல்றாங்க. ஒரு சஹாபி கேட்கிறார், ஐயு சதகத்தி ஆவும் ஆஜிரன், நாங்க செய்யற தர்மங்கள்லயே அதிகமான கூலி எதுல கிடைக்கும்? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எதுல கிடைக்கும்னு கேட்டா, நல்ல ஆரோக்கியமா இருந்து உனக்கு தேவை இருந்து பணத்தின் மீது ஆசை இருந்து அந்த நேரத்தில் வென்று நீ கொடுக்கிறிய, அதுதான் கூலியை உனக்கு அதிகமாக்கி தரேன். ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா? உனக்கு சங்க பிடிச்சி நெருக்கிக்கும் பொழுது, முன்க அந்த மலக்கள் மலக்கள் முகத்து வந்து உன் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப சொல்ற, அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துருங்க, இந்த வீட்டை இவருக்கு கொடுத்துருங்க, நீ என்னடா கொடுக்குற ஆயிரம் மடாங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை இவருக்கு கொடுத்துருங்க, இது அவருக்கு கொடுத்துருங்கிற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே கேட்கறாங்க, நீ என்ன கொடுக்கறதுங்கிற, நீ மண்டைய போட்டு அதுவா போய் சேர்ந்துரு. அட கொடுக்க வேண்டிய நேரத்துல டிசைட் பண்ற நேரத்துல டிசைட் பண்ணுவியா? உனக்கு டிசைட் பண்ண முடிவு செய்யற இடமே இல்லாத நேரத்துல நீங்க முடிவு பண்ண போறீங்களா? நீங்க சொல்லித்தான் போய் அடுத்த இனிமே சேருமா? நீ மண்டையை போட போற, போட்டா தன்னால உன் பிள்ளைக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ போய் சேர போகுது. நீ எப்ப கொடுக்கணும்? நல்லா இருக்கும்போது கொடு, தேவை இருக்கும்போது கொடு, அதுல நாட்டம் இருக்கும்போது கொடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொடுக்கிறதுக்குரிய நேரங்களை கூட நமக்கு என்ன செய்யறாங்க, நெறிப்படுத்தி தருகிறார்கள். அதனால இந்த ஹிர்ஸை விடுங்க, பேராசையை விடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி தங்கத்துல ஒரு ரெண்டு ஆறு ஓடுதுன்னு வைங்க, தங்கத்துல ஆறே ஓடுதுங்க, ஆறுனா கணக்கு வழக்கெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு தங்கம். இப்படி ஒருத்தனுக்கு இருந்தா கூட திருப்தி அடைவானாண்டா, இன்னொன்னு இருந்தா நல்லா இருக்குமே பானா. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒரு மனுஷன் ரெண்டு ஆறு தங்கத்தால் ஓடிக்கொண்டு இருக்குமேயானால் அப்ப அவன் சொல்லுவானா, அஹப்ப ஐயக்கூனலகு வாதி, இன்னொரு ஆறு ஓடினா நல்லா இருக்கும், ரெண்டு தானே இருக்குது, அதனால உனக்கு இந்த மண்ணள்ளி வாயில திணிக்கிற வரைக்கும் உன் ஆசை அடங்காதுப்பா, அதனால கண்ட்ரோல் பண்ணிக்க, நீ ஒரு காலத்துல இதுல திருப்தி அடையவே மாட்ட, இருக்கிறத கொண்டு கொடு, அஞ்சு ரூபா இருந்தாலும் கூடு. சகாபாக்களுக்கு தர்மம் செய்ய சொன்ன உடனே கையில காசு இல்லை என்ன உடனே உழைச்சு தர்மம் செய்யுங்க நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே ஓடி போய் உழைச்சு பத்து ரூபாய் சம்பாரிச்சு ரெண்டு ரூபாய் தர்மம் செய்வோங்கிறாங்க சஹாபாக்கள். அப்ப சஹா தர்மம் செய்வது என்பது ஏழை பணக்காரங்கிற வேறுபாடு இல்லாம எல்லாரும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில நம்ம உண்டாக வேண்டும். இந்த பொருளாதாரத்தில் உள்ள அந்த வெறிய நீக்க வேண்டும். இப்படி நீக்கி அதன் மூலம் நன்மை அடைகிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரை ஆக்கி அருள்புரிவான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த பொருளாதாரத்தை வாரி வழங்குற விஷயம் என்பது சொந்தங்கள், ஏழைகள், திக்கற்றவர்கள், கடன் பெற்றவர்கள், இது நல்ல பணிகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள், இப்படி நல்ல பணிகள், இதுகளுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யலாம். இதுல உங்கள் பகுதிக்கு பிரத்யேகமாக சொல்வதாக இருந்தால், அல்லாஹ்வை வணங்குவதற்காக, Thowheed அடிப்படையில் வணங்குவதற்காக, Quran Hadhees அடிப்படையில் வணங்குவதற்காக ஒரு நல்லதொரு வழிபாட்டு தலம் பள்ளிவாசல் இல்லாத ஒரு நிலையை நீங்கள் அனுபவித்து வருகிறீர்கள். அல்லாஹ்வுடைய அருளால் ஒரு நல்ல விஸ்தீர்ணமான விசாலமான ஒரு இடம் இருக்குமே ஆனால் இன்னும் அதிகமான மக்கள் வர தயாரா இருக்கிறாங்க. இடம் இல்லைங்கிறதுக்காகத்தான் மக்களுடைய எண்ணிக்கை வந்து உங்களுக்கு நிறைய வர முடியல. அப்ப இந்த மாதிரி ஒரு நேரத்துல பள்ளிவாசலை எழுப்புவதற்காக வேண்டி ஒருவர் வழங்குறது இருக்குல்ல, அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேரண்டி கொடுக்கறாங்க. மம்பனால் இல்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் ஒருத்தர் அல்லாஹ்வுக்காக ஒரு மஸ்ஜிதை எழுப்புகிறாரோ அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகை அல்லாஹ் என்ன செய்யறான், எழுப்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வழிபாட்டு தலத்திற்காக கொடுப்பதை ரொம்ப வலியுறுத்தி இருக்கிறார்கள். அது போக ஒரு கிணறு வெட்டிட்டு போனா கூட தூந்து போய் சீக்கிரத்தில் கெட்டு போயிடும், அதிகமானவர் பயன்படுத்துவாங்கன்னு சொல்ல இயலாது. பள்ளிவாசல் மாதிரியான ஒரு காரியத்துக்கு நம்முடைய பங்களிப்பை செய்து நம்ம மரணித்தோம் என்று சொன்னால் எப்படியும் நாலு பேரும் தொழுதுட்டு இருப்பார்கள். அது ஒரு ஒரு நீண்ட ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்காவது அதனுடைய உழைப்பு இருந்து கொண்டே இருக்கும். நம்ம மூத்தா போயிருவோம். அந்த எத்தனை பேர்லாம் தொழுகிறார்களோ அவங்க அதுல கிடைக்கிற நன்மையெல்லாம் நமக்கு ஒரு சேர் வந்து கொண்டே இருக்கும். நம்ம மரணத்திற்கு பிறகு கூட நன்மையை வாரி தரக்கூடிய ஒரு வேளை அல்லாஹ்வுடைய ஆலயம் எழுப்புவதற்காக வேண்டி நம்முடைய பங்குல, உழைப்புல, நம்முடைய வருமானத்துல, சொத்துல ஒரு கணிசமானதை ஒதுக்கி அதுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி நம்முடைய வீட்டுக்காக எவ்வளவு உழைக்கிறோம் தேடுறோமா இல்லையா, அல்லாஹ்வுடைய வீட்டுக்காக வேண்டி மக்கள் தொழுகை நடத்துவதற்காக வேண்டி, தொழுகையை விட்டு எல்லா விதமான பணிகளையும் செய்வதற்காக, Thowheedh உடைய கேந்திரமாக அமைவதற்காக நம்ம உழைச்சிட்டு போனால் அதுக்கு உடனடி நன்மையும் கிடைக்கிறது, மரணத்திற்கு பிறகு நன்மை கிடைக்கிறது. இந்த பொருளாசையை வெல்வதற்குரிய முதல் அளவுகோலாக இங்கே ஒரு பள்ளிவாசலை உருவாக்குவதற்காக வேண்டி நீங்க என்ன செய்யணும்? உங்களுடைய உழைப்பு அதிகம் அதிகம் செலவு செய்ய வேண்டும், உங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வாரி வழங்க வேண்டும். அதன் மூலமாக மறுமையில நம்ம மகத்தான நன்மைகளை பெற வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.